வாங்க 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 வாங்க, உங்களுக்காக தான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். நீங்க வந்தா தானே கலகலன்னு இருக்கும்.
ரொம்ப thanks மாப்ள.
கூட்டணி விஷயம் மற்ற விஷயங்கள்லாம் எடப்பாடியார் அவர்கள் நான் பார்த்துக் கொள்கிறேன்னு சொல்லிட்டார்.
அம்மா தாயே அப்படின்னு கெஞ்சுற பழைய வார்த்தைகளை ஒதுக்கிட்டு இன்று முதல் இந்த நிமிஷம் முதல் மம்மி டாடி என்றுதான் நாம் பிச்சை எடுக்க வேண்டும்.
தங்கமணி ஐயாவை என்னையும் கூப்பிட்டார். நீங்க போய் பெருசா பேட்டியெல்லாம் கொடுத்து கூட்டணியை கெடுத்து விடாதீங்க.
ஐயோ, நம்ம மைண்ட் அங்க போகுது.
ஸ்டாலினை நாங்கள் மீண்டும் முதலமைச்சராக்கிறோம், மீண்டும் முதலமைச்சராக்கிறோம். நாங்க என்னங்க கெடுக்க போறோம்?
ஆஹா, இவங்க கூட சேர்ந்து அரசியல் பண்ணா மேடைக்கு மேடை தர்மடி விழும் போல் இருக்கேன்.
கூட்டணி வந்தா நல்லதுங்க. நீ எவனையா திட்டிட்டு வந்துருவீங்க, அவன் கோவிச்சுக்கிறாங்க. அப்போதான் பேசிக்கிட்டு வந்திருக்க, ஏதோ உங்கால் போய் இப்படி பேசிட்டாரு அப்படிம்பாங்க. அண்ணா கொஞ்சம் பார்த்துக்கணும், அவரு கையெடுத்து கும்பிடுறாரு. வந்துருக்க, ஏதோ உங்கால் போய் இப்படி பேசிட்டாரு அப்படிம்பாங்க. அண்ணா கொஞ்சம் பார்த்துக்கணும், அவரு கையெடுத்து கும்பிடுறாரு. இது ஏக வம்பு, நாங்க நிருபங்களே பாக்குறது இல்லைன்ட்டோம்.
இங்க வாடா, இங்க இங்க வா. இந்த பாரு, ஏற்கனவே இந்த கட்சியிலேயே மூஞ்சியை பார்த்து சேர்த்துக்கிட்டதே பெரிய விஷயம். அது போக அவன் கையை காலை பிடிச்சி கெஞ்சி செயலாளர் பதவியை வாங்கியிருக்கேன். அதுவும் போக ஸ்ட்ரைட்டா பிரதமர் பதவிக்கு முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கேன்டா. இப்படி இருக்கும்போது என்கிட்ட எட்டக்க மடக்கா கேள்வி கேட்டு கிறுக்கு பிடிக்க வச்சுறாரா, புரியுதா? போ.
இப்ப எங்களை வரும்போது நீட்டுறாங்க மைக்க.
என்ன
வணக்கம் ஐயா, வணக்கம் ஐயான்னு போயிட்டு
சொல்லுங்க சார். மடப்பட பேசிக்கிட்டு இருக்கும்போது மைக்க கொண்டாந்து வாய்க்குள்ள வரையடா. மூச்சு முட்டி செத்து போனா என்ன செய்வே நீ? யாருக்கும் பேட்டி கிடையாது, ஒண்ணும் கிடையாது, போய் தொலைங்களா.
இருப்பாங்க. அவங்களுக்கு பரபரப்பா சொல்லணும், அவங்களுக்கு செய்தி வரணும். இங்க சொன்னாங்க எங்களை கட்சி விட்டு நீக்கிறார் எடப்பாடியார்.
என்னென்ன ரீல் விடணுமோ விடு.
இருநூறு இருபது சீட்டு கொடுங்க, ஒரு ஐம்பது கோடி கையில கொடுத்துருங்க, நூறு கோடி கொடுங்க. விலையை நம்ம ஏழு நெல் அரிசி விற்கிற மாதிரி பேசுறாங்க. அது எங்க போறது?
அவர் திண்டுக்கல்ல இருந்து ஒரு கருத்து சொன்னா அதுக்கு நான் எப்படி பதில் சொல்ல முடியும்?
இப்போ அதிமுக மார்க்கெட் போய்கிட்டு இருக்கு, எடப்பாடியாருக்கு தான் மக்கள் பேசிட்டு இருக்காங்கன்னு சொல்லி அந்த கட்சி தலைவர் சொல்றாங்க. இப்போ நான் ஏன் தலைவராக கொஞ்சம் ரூபாயை குறைச்சிக்கிட்டா என்ன, இதை வச்சுதான் நாங்கள் பிசினஸே நடத்தணும் அப்படி. அந்த கொடுமையில இப்ப எடப்பாடியார் மாட்டிக்கிட்டு இருக்காரு. அந்த ரணவேதனை ரத்தத்தெல்லாம் அப்படி சுத்தி வலிச்சு போட்டுட்டு அதோட இப்போ பெரட்டிக்கிட்டு வச்சுக்கிட்டு பேசிக்கிட்டு இருக்காரு.
என்ன நடந்தாலும் சரி, இந்த அரசியலோட ஆழத்தை பார்க்காம நான் விட மாட்டேன்டா. நாளைக்கு போறேன் பாடுறா மீட்டிங்கு.